ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா hardik pandyaவோட இடம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. சடனாக வந்து கேப்டனை வந்து மாற்றிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான இந்திய பிளேயிங் லெவனில் ஓப்பனிங்கை வந்து மாற்றிருக்காங்க. சர்ப்ரைசிங்காக virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்களா. அடுத்தது போட்டிக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் முன்னாள் வீரர் வந்து பாகிஸ்தான்ல அவ்வளோ ஃபார்மில் இல்லைப்பா, அதனால வந்து கண்டிப்பாக இந்தியா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு போட்டிக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அணியோட தோல்வியை வந்து ஒத்துருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா hardik pandyaவுடைய கேப்டன் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் துணை கேப்டனாக hardik pandya தான் வந்திருக்காரு. ஆனால் இந்த சீசன் ஐபிஎல்ல பாண்டியாவுக்கு அவ்வளோ சிறப்பாக போகலை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அவரை வந்து சம்பள பட்டியலிருந்து தூக்கியிருக்காங்க. அவர் வந்து ரஞ்சி டிராஃபி இந்த மாதிரி போட்டிகளில் ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கொஞ்சம் காண்டில் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் அவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்த காரணத்தினால திரும்ப வந்து அவர் மேலே வந்து பிசிசிஐனுடைய பார்வை வந்து போயிருக்கு. hardik pandya பத்தாவது இடத்துல ஃபினிஷ் பண்ணார் மும்பை இந்தியன்ஸ்க்கு. இன்னொரு புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து முதலிடம் பிடிச்சு கப்பு வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால வந்து இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தான் பாண்டியாவுக்கு ஒரு கேப்டன் துணை கேப்டனா கடைசி தொடர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த தொடரில் வந்து அவர் வந்து சொதப்புனார் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கேப்டன் பதவி அவருக்கு வந்து கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அதற்கு ஒரு முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை முடிஞ்ச கையோட இந்தியா வந்து ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரில் வந்து ஆட போறாங்க. அதற்கு வந்து கேப்டனா ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களா. அடுத்தது வந்து ஜெய்ஸ்வாலுக்கு வந்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. Jaiswal பதிலாக வந்து rohit sharma மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேருமே வந்து Opening வந்து ஆட போறாங்களா. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பவுலரோட வந்து களமிறங்கலாம், இல்லைன்னா வந்து ரெண்டு ஆல்ரவுண்டரோட வந்து களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை rohit sharma வந்து எடுத்திருக்கதா வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஆரம்பத்தில் வந்து rohit sharma அதிரடியாக வந்து ஆடுவார். இன்னொரு புறம் virat kohli வந்து ரோஹித்துக்கு சப்போர்ட் பண்ணி வந்து ஆடுவார். மூணாவது இடத்துல வந்து சஞ்சு சாம்சனை வந்து நம்ம வந்து ஆட வைப்போம். அப்போ வந்து சாம்சன் உள்ள வரணும் அப்படின்னா Jaiswal வந்து வெளில போகணும். ஸோ அதனால இந்த ஒரு ரிஸ்கியான முடிவை வந்து rohit sharma வந்து இப்போதைக்கு வந்து எடுத்திருக்காராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியா வந்து முதல் கேமை அஞ்சாம் தேதி வந்து ஆடுறாங்க அயர்லாந்து அணிக்கு எதிராக. அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு போட்டி ஜூன் ஒன்பதாம் தேதி இந்தியாவும் பாகிஸ்தானும் பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. அந்த போட்டியில் வந்து பாகிஸ்தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் முன்னாள் வீரரான கம்ரான் அக்மல் வந்து தெரிவிச்சிருக்காரு. ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா கத்துக்குட்டி அணிகளுக்கு எதிராகவே பாகிஸ்தான் வந்து ரொம்ப ரொம்ப படுமோசமாக ஆடி சொதப்பியிருக்காங்க. இன்னொரு புறம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் தொடரெல்லாம் நல்லா ஆடி கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸோட தான் வந்து அவங்க வந்து வேர்ல்டு கப்பில் ஆடுறதுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே இந்திய அணியில் வந்து நல்ல கரண்ட் ஃபார்மில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தான் இந்தியாவை வீழ்த்துவதற்கான வாய்ப்பே வந்து கிடையாது. இந்தியா தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ரான் அக்மல் வந்து பேசியிருக்காரு. நன்றி.